ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதில் பல்வேறு துறைகளுக்கு வந்து ட்ரைனிங் ஃப்ரீயாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு பியூட்டிஷியன், அதை வந்து இப்போ ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. அது வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த கிளாஸ் நடக்குது, அது யார் யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள், அந்த திட்டத்துக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். அந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா வெப்சைட் இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் அந்த வெப்சைட்டை பற்றின சில டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம்னா அந்த டிஎன் ஸ்கில் செக்டர்னு இருக்குல்ல, இதில் எல்லா துறைகளுக்கும் இருக்கும். அவங்க கவர்மெண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ட்ரைனிங் கொடுக்குற எல்லாமே இருக்கும். இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பியூட்டி அண்டு வெல்னஸ், இந்த ஸ்கீமை தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். அதை கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மறுபடியும் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் மறுபடியும் பியூட்டி அண்டு வெல்னஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அப்கமிங், ஆன்கோயிங்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அப்கமிங்னா அடுத்து வரப்போகிறது, இனிமேல் தான் இந்த கிளாஸ் எல்லாம் வந்து வரப்போகுது. ஆன்கோயிங்னா இப்போ கரண்ட்ல நடக்குது. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஆன்கோயிங்கில் என்ன இப்போ கரண்ட்ல என்னென்ன கோர்ஸ் எல்லாம் நடக்குது ஃப்ரீயா அப்படின்றத பார்ப்போம். இந்த கொடுத்துருக்காங்களா, அசிஸ்டன்ட் பியூட்டி தெரபிஸ்ட்டு, அதுக்கப்புறம் பியூட்டிஷியன், இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வந்தால் சென்னையில் வந்து ரெண்டு லொக்கேஷனில் நடக்குது. இது எல்லாமே வந்து இப்போ கரண்ட்டில் நடக்கிற கோர்சஸ். இதில் நிறையா கோர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருக்கோ அந்த கோர்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயிலெலாம் வந்துடும். நீங்கள் தாராளமாக அந்த கோர்ஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அப்கமிங்கில் என்னென்ன கோர்ஸ்லாம் வருது இந்த இருக்குல்ல, ஒவ்வொரு கோர்ஸ் இருக்கும். Certificate course in beauty culture, assistant beauty therapist. எந்தெந்த லொக்கேஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் நியர்பையில் இருக்க லொக்கேஷனில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்ப்போம். ஆன்கோயிங்கில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு கிளாஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த கோர்ஸ் டீட்டெயில், அதாவது அந்த கோர்ஸோட டைமிங்கு 46 நாள் 375 மணி நேரத்தில் வந்து இந்த கோர்ஸ் வந்து முடியும். இது வந்து கிளாஸ் ரூம் பேசுகிறது தான், நம்ம அங்கே போய் தான் நான் கற்றுக்கிட முடியும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் திருவள்ளூரில் இது வந்து நடக்குது. சீட்டு வந்து 120 சீட்டு மொத்தம். இன்னும் வேக்கன்சி வந்து 3 சீட்டு இதில் இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் என்னன்னு பார்ப்போம். இந்த ஸ்கில் எலிஜிபிலிட்டின்னு இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறையா திட்டங்கள்லாம் இருக்குதுல்ல, இந்த திட்டங்களில் நம்ம ஏதாவது பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கோம்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வாங்க இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இன்னொரு விஷயம், இந்த இது வந்து இந்த லொக்கேஷன் இருக்குல்ல, அவங்களோட நேமு, அந்த கிளாஸ் வந்து யார் கண்டென்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட நேமு, அவங்களோட ஃபோன் நம்பரு, மெயில் ஐடி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னா நீங்கள் இவங்களுக்கு கூட கால் பண்ணலாம், அல்லது மெயில் பண்ணி கூட எந்த டவுட்னாலும் கிளியர் பண்ணிக்கலாம்.
கீழே அப்ளை நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டான்னு கேட்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்னா இதை வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் வந்து நோ கொடுத்துருங்க, கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து உங்களோட லொக்கேஷன் அந்த சென்னை இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க. அதை நீங்கள் தப்பு இல்லாமல் கொடுத்துருங்க. உங்களோட மொபைல் நம்பரில் ஆதார் கார்டை கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். ஏன்னா ஒரு ஓடிபி போகும் உங்கள் மொபைல் நம்பருக்கு. அதை கொடுத்தா தான் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணவே முடியும். ஓடிபி நீங்கள் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். அது தப்பு இல்லாமல் என்ட்ரு பண்ணிடுங்க. வெரிஃபை ஓடிபி கொடுத்துருங்க. உங்களுக்கு ஓடிபி வெரிஃபை ஆயிரும். இதுக்கடுத்து நீங்கள் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேமு, உங்களோட ஜெண்டரு, உங்களோட டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கோங்க. இமெயில் வந்து கட்டாயம் கிடையாது, நீங்கள் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டி கொடுக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இந்த ஸ்டார் போட்டிருக்காங்கல்ல, இந்த ஸ்டார் போட்டிருக்க காலம் எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். இப்போ எஜுகேஷனல் வந்து நீங்கள் என்ன ஸ்டடி முடிச்சிருக்கீங்க, 10th 12th இல்லை நீங்கள் வந்து கிராஜுவேட்டாக, அந்த இதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கோர்ஸ் படிச்சீங்க, காலேஜ்னா நீங்கள் காலேஜில் என்ன கோர்ஸ் படிச்சீங்க அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட போர்டு என்ன யூனிவர்சிட்டி கீழே நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்றத கொடுத்துருங்க. நீங்கள் எப்போ அந்த காலேஜ் அந்த படிப்பை வந்து முடிச்சிங்க அதை கொடுத்துருங்க. நீங்கள் படிக்கும்போது எத்தனை பெர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்தீங்க அதையும் இதில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி, நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஊனமுற்றவர்களாக இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுக்கணும். அப்படி நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழை வந்து இதில் இணைக்க சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் இணைச்சிருங்க. நோனா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேமிலியோட ஆனுவல் இன்கம் எவ்வளவோ அதையும் நீங்கள் வந்து இதில் கொடுத்துக்கோங்க. உங்கள் பின்கோடு கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிட்டு இந்த செக் பாஸை டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டாலே உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து அப்ளை ஆயிரும். உங்களுக்கு இந்த ஸ்கீம் பற்றின ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் ஏரியாவில் புக் கீப்பர், அதாவது கணக்கு பதிவாளர்னு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட அந்த டீட்டெயிலை கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நேமும் இருந்துச்சுல, நீங்கள் அந்த நம்பரு கூட கால் பண்ணி டேரெக்டாக அவங்ககிட்டே நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா. வேறு ஏதாவது கவர்மெண்ட் அப்டேட்டை பற்றி இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Thank you.